Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருக்குறள் அதிகாரம் 20, பயன் இல சொல்லாமை, பயனின்றி பேசுவதை தவிர்த்தல். பல்லார் முனியப் பயனில சொல்லுவான் எல்லாரும் எள்ளப்படும். பல்லார் முனியப் பயனில சொல்லுவான் எல்லாரும் எள்ளப்படும். பலரும் வெறுக்குமாறு வீண் பேச்சு பேசுபவன் எல்லாராலும் இகழப்படுவான். பயனில பல்லார்முன் சொல்லல் நயனில நாட்டார்கண் செய்தலின் தீது. பயனில பல்லார்முன் சொல்லல் நயனில நாட்டார்கண் செய்தலின் தீது. நண்பர்களுக்கு வேறு கேடு செய்தாலும் தாழ்வில்லை. கூட்டி வைத்து வீண் பேச்சு பேசிக் கெடுக்கும் கெடுதலைச் செய்ய வேண்டாம். நயன் இலன் என்பது சொல்லும் பயன் இல பாரித்து உரைக்கும் உரை. நயன் இலன் என்பது சொல்லும் பயன் இல பாரித்து உரைக்கும் உரை. பயனற்ற சொற்களை விரிவாகப் பேசுபவன் பொறுப்பில்லாதவன் என்று இகழப்படுவான். நயன்சாரா நன்மையின் நீக்கும் பயன்சாராப் பண்பு இலசொல் பல்லார் அகத்து. நயன்சாரா நன்மையின் நீக்கும் பயன்சாராப் பண்பு இல்சொல் பல்லார் அகத்து. பயனும் பண்பும் இல்லாத வெறுஞ் சொற்கள் நன்மையைக் கெடுத்துத் தீமையையே விளைவிக்கும். சீர்மை சிறப்பொடு நீங்கும் பயனில நீர்மை உடையார் சொலின். சீர்மை சிறப்பொடு நீங்கும் பயனில நீர்மை உடையார் சொலின். ஒழுக்கமுள்ளவன் பயனற்ற சொற்களைப் பேசினால் அவனுடைய சீரும் சிறப்பும் கெட்டுவிடும். பயனில்சொல் பாராட்டு வானை மகன் எனல் மக்கள் பதடி எனல். பயனில்சொல் பாராட்டு வானை மகன் எனல் மக்கள் பதடி எனல். பயனற்ற சொல் பேசுபவனை மக்களிடையே விளைந்த பதர் என்று அழைப்பதே பொருந்தும். நயனில சொல்லினும் சொல்க சான்றோர் பயனில சொல்லாமை நன்று. நயனில சொல்லினும் சொல்லுக சான்றோர் பயனில சொல்லாமை நன்று. கவர்ச்சியாகப் பேசத் தெரியாவிட்டாலும் தாழ்வில்லை. பயனின்றிப் பேசுவதைச் சான்றோர் தவிர்க்க வேண்டும். அரும்பயன் ஆயும் அறிவினார் சொல்லார் பெரும்பயன் இல்லாத சொல். அரும்பயன் ஆயும் அறிவினார் சொல்லார் பெரும்பயன் இல்லாத சொல். சொல்லின் விளைவை உணர்ந்து அறிவுடையார் பயன் தராத சொற்களைப் பேசமாட்டார்கள்.
பொருள் தீர்ந்த பொச்சாந்தும் சொல்லார் மருள் தீர்ந்த மாசு அறு காட்சியவர். பொருள் தீர்ந்த பொச்சாந்தும் சொல்லார் மருள் தீர்ந்த மாசு அறு காட்சியவர். உமிக்குள் நெல்மணி போல் சொல்லிற்குள் விளைவைத் தரும் பொருள் இருக்க வேண்டும். எனவே மன இருள் நீங்கிய மேலோர் பொருளற்ற சொற்களை பேசமாட்டார்கள். சொல்லுக சொல்லில் பயனுடைய சொல்லற்க சொல்லில் பயனிலாச் சொல். சொல்லுக சொல்லில் பயனுடைய சொல்லற்க சொல்லில் பயனிலாச் சொல். பயன் விளையும் சொற்களையே பேச்சு, வெறும் பேச்சு பேசுவதை தவிர்க்க. இன்னைக்கு நம்ம பார்த்தது பயன் இல சொல்லாமை அப்படிங்கிற அதிகாரம் 20 திருக்குறள் தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி share, comment, subscribe to our channel. Thank you for வாட்சிங்.